வாங்க. இது வந்து வாவல் மீனுன்னு சொல்கிறது. நான் இந்த மீன் மீன் வாங்கினதே இல்லை. எங்கள் தங்கச்சி இதுதான் வாங்குவாங்க. அப்புறம் அந்த அவங்க அதனால் பார்த்துட்டு நான் இந்த வாரம் அந்த மீன் தான் வாங்கினேன். ஆனால் சூப்பராக இருந்தது. வறுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்தது, குழம்பும் நல்லா இருந்துச்சு. அதனால் பாதி மீனை இருக்கிறதுக்காக எடுத்து திரட்டி வச்சுருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு, தயிர் எல்லாம் போட்டு பெசரி, கருவேப்பிலையும் போட்டு பெசரி வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், நாலு பூண்டு, ரெண்டு தக்காளி பழம் எல்லாம் வதக்கி அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காயும் சேர்த்து வதக்கி அதை அரைச்சி குழம்புக்கு ஊற்றுறதுக்காக தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சோம்பு, பெருங்காயம் எல்லாம் தாளிச்சிட்டு கட்டி பெருங்காயம் ரெண்டு போட்டு தாளிச்சிருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடணும். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கின பிறகு அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி இதில் ஒரு ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். வதக்கி அரைக்கிறதுக்கும் வேறு வதக்கி வச்சுருக்கோம் குழம்புல ஊற்றுறதுக்காக. அதில் வந்து இந்த ரெண்டு தக்காளி பழமும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு வதக்கினிங்கன்னா சூப்பராக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தோன்னே பாருங்கள் அது எப்படி நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா கரைஞ்ச மாதிரி தக்காளி வதங்கி மல்லி ஒரு கை இப்படி மல்லி கொத்தும் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் மல்லி போட்டு வதக்கினா. வதக்கி எடுத்துக்கிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளியை ஊற வச்சு அதை கரைச்சி அதில் ஊற்றிட்டு நாலு ஸ்பூன் கிட்ட நான் வந்து வீட்டு மசாலா பொடி, அதாவது எல்லாமே கலந்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதை போட்டுட்டு கலருக்காக ஒரே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், வெறும் தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிக்கட்டும்.
உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் வாயில் ஊற்றி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ அது தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. குழம்பு எவ்வளோ வேணுமோ, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு கரெக்டாக ஊற்றி வச்சுட்டு கொதிக்கட்டும். அது உப்பு காரம் எல்லாம் பார்த்து போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அதை அப்படியே மூடி வச்சு கொதிக்க விடுங்க. கொதித்தோடனே தக்காளி, தேங்காய், வெங்காயம் எல்லாம் வதக்கணும்ல, அதை அரைச்சதை வந்து அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கு அரைக்கிறப்ப வந்து ரெண்டு கடுகு வெந்தயமும் தாளித்து அந்த சின்ன வெங்காயம் தக்காளியை வதக்கணும். வதக்கி அரைச்சிக்கணும். ஒரு ரெண்டு தேங்காய் சேர்த்து, தேங்காய் துருவல் சேர்த்து இப்போ அதையும் அதில் சேர்த்துட்டு அதுவும் கொதித்த உடனே மீன் எடுத்து இப்போ போட்டுடலாம். மீனை போட்டு ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ரொம்ப சிம்மில் வைக்க வேண்டாம், ரொம்ப ஹைலேயும் வைக்கக்கூடாது. மீடியமாக வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு கொஞ்சம் வற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மீன்லையும் உப்பு காரம் எல்லாமே அப்போ தான் நல்லா பிடிக்கும். அதனால் போட்டு மூடி வைங்க. மூடி வச்சு பாருங்கள் எப்படி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. திரும்ப கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து சாப்பிட்றப்ப திறந்து பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்கள், இந்த குழம்ப வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுலேயே வறுக்கிறதுக்கு எடுத்து வச்ச மீனையும் தோசைக்கல்லில் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நன்றி.